பேர் என்ன?
தண்டபாணி சார்.
தண்டபாணி. பால்மணி, செம்மணி, ஜிடாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி வந்துட்டு பேசுகிறேன். ஐயா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கமுள்ள ஜாதகம். உன் குடும்பத்தில் 5 பேர், உனக்கு 3 பசங்களை 2 பசங்க யோகம். எத்தனை குழந்தைங்க இது மொத்தம் உனக்கு பிறந்தது எத்தனை?
2 குழந்தை தான்.
2 குழந்தை இது. 3ல் 2 தான் இருக்குது இல்லையா?
ஆமாம்.
2 ஆம்பளை பையன்.
ஆமாம்.
நான் மொத்தத்தில் ஒரு வேலைக்கு போய் சேர்ந்திருந்தேன். ஒரு கம்பெனியில் சேர்ந்தியா?
சேர்ந்தேன்.
நல்ல வேலை செய்த, சரியா?
ஆ.
அந்த கம்பெனிலே வந்து போனா ஒரு ஏமாற்றம் ஆயிடுச்சு. ஆயிஷா?
ஆயிடுச்சு.
பல லட்சம் தோத்துட்டியா?
ஆமாம் சார்.
என்ன கம்பெனி அது?
Royal agro.
Royal Royal அக்ரோவா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன எந்த ஊரில் இருக்குது அது?
வேலூர்.
வேலூரில். எந்த தெரு வேலூரில்?
ஆமாம். தபால் தெரு சார்.
தபால் தெரு வேலூரில்.
ஆமாம் ஆமாம்.
ராயல் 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 அக்ரோவா?
அக்ரோ லிமிடெட். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
லிமிடெட். பல பேர் சேர்த்து விட்டேன். சேர்த்து விட்டியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் பல லட்சம் ஏமாந்துட்டேன், 30 லட்சம் ஏமாந்துட்டேன். நீ சொல்லாமல் நான் சொல்கிறேன், அந்த கம்பெனிக்காரன் ஏமாத்திட்டான்.
ரொம்ப
ஆக மொத்தத்தில் இன்னொரு
டெலிஒன் கம்பெனி.
டெலிவன் டிவியில் பார்த்தியா?
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன டிவியில் பார்த்த?
விளம்பர டிவியில் தான்.
விளம்பர டிவியில் பார்த்த.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்த்து அவங்ககிட்ட உன்னுடைய குறைய சொன்னியா?
ஆ, கஷ்டம் நீங்கும், இந்த ஒரு ஒரு தடவை நம்ம பொருள் வாங்குங்கன்னு சொன்னாங்க.
கஷ்டம் நீங்கன்னு சொன்னான். என்ன பொருள் வாங்கின?
ஆமை ஓடு, சாவி, சாவி,
ஆமாவோடு சாவி,
இந்த சூளம் மாதிரி ஒன்று இருந்தது.
சோளம் மாதிரி, அப்புறம் உத்ராட்ச மாலை, அப்புறம் இந்த லக்ஷ்மி படம், கருங்காலி மாலை, இது மாதிரி வாங்கினேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த லட்சுமி படம், ஆ கருங்காலி.
வாங்கினியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது மாதிரி வாங்கி கருங்காலி மாலை வாங்கி இது மாதிரி
ஆமாம் ஆமாம். சரி. ஆ சரி.
உன்னுடைய பிரச்சனை தீருன்னு சொன்னாங்களா?
இந்த பிரச்சனை தீருமேன்னு சொல்லிட்டு நான் அதை நம்பி நான் அதை போய் சேர்ந்தேன்.
அவங்ககிட்ட வாங்கினியா?
ஆமாம் ஆமாம்.
வாங்கி எவ்வளோ ரூபாய் செலவு பண்ண?
2018லேருந்து இப்போ 25 வரைக்கும்.
2012 25 வரலும் 26 வரலும் 8 வருஷமாக தொடர்பு பண்ணி அவங்க என்ன சொன்னாங்க உனக்கு?
ஆ ஆமாம்
நீ மாலை வாங்க போய், அந்த சூளம் வாங்க போய், அந்த மோதிரம் வாங்க போய், உன் கடன் பிரச்சனை நீங்கிறதுக்கோசம் அவங்ககிட்ட எல்லாம் பொருள் வாங்கினேன்.
ஆமாம் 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 ஆமாம். நம்பி நடந்தோம்.
டெலிஃபோன் கம்பெனியில் வாங்கினேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
வாங்கிட்டோன்னே அவங்க என்ன சொன்னாங்க? உன் கஷ்டத்துக்கோசம் நான் உனக்கு தீர்த்தரேன் தீர்த்தரேன்னு சொல்லிட்டு பல லட்சம் உன்னை ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி ஏமாற்றிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
20 லட்சம் அவங்ககிட்ட கொடுத்துருக்க. எதுக்காக அவங்ககிட்ட 20 லட்சம் கொடுத்த?
இதே தான் இந்த மாதிரி பொருள் வாங்கி வாங்கி நம்ம கஷ்டம் தீரும்ன்றதுக்காக
இந்த பொருள் வாங்கி வாங்கி 20 லட்சம் செலவு பண்ணிட்டேன்.
செலவு பண்ணிட்டேன்.
அந்த மாலை இது வாங்கி 20 லட்சம்.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ என்னாச்சு? கடன் நினைக்கிற வாங்கின கட்டண குடும்பம் இல்லை, வட்டி கட்ட முடியல, நகை மட்டும் இல்லை, 20 லட்சம் ஏமாத்திட்டாங்க உன்னை.
ஆமாம் ஆமாம். 4 மடங்கு.
நீ என்ன பண்ணி என்ன கேட்டால் கொடுத்த?
ஆமாம்.
எது எப்படி 20 லட்சம் கொடுத்த?
இதான் சார் இந்த பொருள், இதை வாங்கு, உன் கஷ்டம் நீங்கிடும்.
ஆ
அப்படியே இதே போல் தான் ஒவ்வொன்றா சொல்லி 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 உனக்கு இவ்வளோ சாங்ஷன் ஆகிது, இந்து அறநிலைத்துறையில் உனக்கு 50 லட்சம் சாங்ஷன் ஆகிது பணம்.
ஆ என்ன சாங்ஷன் ஆகுது? ஆ இந்து அறநிலைத்துறையில் இவங்க யாரு?
ஆமாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
டெலி இல்லைப்பா, இவங்க வந்து டெலி பிரைவேட் கம்பெனி, இவங்க வந்து பாம்பே கம்பெனி, இவங்க மோதிரம் விற்கிறவங்க, கருங்காலி மாலை விற்கிறவங்க. இவங்க எப்படி இந்து அறநிலைத்துறைக்கு இவங்க வந்து பேர் சொல்லலாம்? இந்து அறநிலைத்துறை இவங்களுக்கு என்ன சம்மந்தம்?
சம்பந்தம் உண்டுன்னு தானே சொல்கிறாங்க.
யார் அவங்க சொன்னது? யாரு?
அதான் சீனிவாச ஐயா,
சீனிவாச ஐயா, அப்புறம்
கிருஷ்ணசாமி ஐயா,
கிருஷ்ணசாமி ஐயா, அப்புறம் என்ன மடம் அது?
திவ்ய ரிஷி மடம்.
திவிரிஷி மடம்.
ஆமாம் ஆமாம்
அவங்க மடத்தை மூலியமா உங்கள்கிட்ட பணம் கேட்டாங்க.
ஆமாம்.
எத்தனை லட்சம் கொடுத்துரு இதுல அவங்களுக்கு?
அதான் 20 கொடுத்துருக்கேன் சார்.
20 லட்சம் கொடுத்துக்கிற சிறு சிறுவா 20 லட்சம் வாங்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ முடிஞ்சிடும், இன்னும் கொடுக்கல.
பணத்தை திருப்பி கொடுக்கல. என்ன சொல்றாங்க?
அதான் சேங்ஷன் ஆகிருக்குது உனக்கு.
யார் எது மூலியமா?
அதான் இந்து அறநிலைத்துறை சேங்ஷன் ஆகிருக்குது.
அது மூலியமா சாங்ஷன் சொல்றாங்களா? ஆ
அது கூட நாங்கள் 20 சேர்த்து உனக்கு 70 சேங்ஷன் ஆகிருக்குது.
என்ன 70 70 லட்சம் உங்களுக்கு 70 லட்சம் சாங்ஷன் ஆகிட்டுன்னா?
70 லட்சம். ஆமாம், சேங்ஷன் ஆகிது, உன் பணம் ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ஓசி ஒன்று வாங்கணும்னாங்க.
ஆ ஆ என்ன எதுக்கு என்ஓசி?
அது இதெல்லாம் ஜூனில், மே ஜூனில்.
என்ன என்ஓசி?
அம்மா லெட்ரு அவங்க அனுப்புவாங்களாம், அது நம்மக்கிட்ட இருக்கணுமா.
எது யாருக்கு அனுப்புவாங்களா?
இப்போ நமக்கு இப்போ நம்ம மணல் பொருள் வாங்கி வந்தோமில்ல, அவங்க நமக்கு அனுப்புகிறாங்க என்ஓசி அப்படின்னு ஒரு லெட்ரு அனுப்புகிறாங்க.
ஆ என்னன்னு என்னன்னு உனக்கு அனுப்புனாங்களா?
அனுப்பிச்சாங்க.
வச்சுக்கிறியா?
அதையும் வச்சுக்கிறேன்.
ஏதாவது இருக்கா?
இருக்குது சார், வச்சுக்கிறேன்.
ஏதாவது வச்சுக்கிறியா? எதை காமி.
அது உங்ககிட்ட காமிக்க தானே எடுத்தாந்துக்கிறேன்.
ஆ சரி, என்ஓசி.
அப்புறம் ஒரு நம்பர் கொடுத்தாங்க, 6,00,065.
ஆ ஆ
இந்த நம்பரை குறித்து வைய, இதெல்லாம்
ஆ என்ன நம்பர் சொல்லு? என்ன நம்பர் சொல்லு?
சரி பார்த்து உங்ககிட்ட நாங்கள் இந்த பொருளை கொடுத்துருவோம்.
எந்த பொருள்?
அந்த பணம் நமக்கு சேர வேண்டிய பணம் 70 லட்சம்.
எத்தனை லட்சம்? 7 லட்சம் கொடுப்புன்ட்டாங்க.
ஆமாம், கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க.
அதான் உங்க பணத்தை எவ்வளோ வாங்கியிருக்காங்க?
20
20 லட்சம் வாங்கி 7 லட்சம் தரேன்னு சொல்லிக்கிறாங்க.
தரேன்னு சொல்லிக்கிறாங்க.
20 லட்சம் 20 லட்சம் நீ கொடுத்துருக்க, அவங்க 7 லட்சமா தரேன்னு ஏமாத்திருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த வேலையும் தரல.
இன்னும் இது வரைக்கும்.
எத்தனை வருஷமா ஏமாத்திக்கிறாங்க?
ஆனால் இப்போ கூட ஐயா இப்போ 8 வருஷமாக நடக்குது ஐயா.
எத்தனை வருஷமா ஏமாத்திக்கிறாங்க? 8 வருஷமா ஏமாத்திக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். அதாவது இப்போ 2 வாரத்துக்கு முன்ன கூட நாங்கள் கிளம்பணும்.
ஆ ஆ
என் கூட இருந்தவருக்கு உன் பொருளை எடுத்துக்கின்னு மரத்தை விட்டு வெளியே வரல, கிளம்பணும், சாமி பாதத்தில் தான் இது உன் பொருளை எடுத்துக்கின்னு கிளம்பணும்.
ம் ஆ
அவருக்கு கை கால் இழுத்துக்கிச்சு, அதனால தான் நிற்கிது.
ஆ
அவருக்கு உடம்பு நல்லா ஆன பிறகு நாங்கள் வந்துடுவோம்.
ஆ ஆ உன் பணம் தரடிக்கிறாங்க.
ஆமாம், நீ கவலைப்படாத, நாங்கள் உன்கிட்ட கொண்டாந்து திவ்யரேஷ் அங்கே தான் ஹரித்துவார்.
அதான் திவி என்ன மடம்? திவிரிஷி மடமா? எங்கே இருக்கு அந்த மடம்? ஹரித்துவாரில் இருக்குதாம்மா? யாரா பேர்? உன் பேர் என்ன?
சமஸ்தானம்னா அதுக்கு ஒரு தலைமையாகங்கிற அழகுது.
தமஸ்தானம். யாரா பேர் அதில் சொல்லு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யாரா பேர் சொல்லு?
ஈஸ்வரி அம்மா, குரு அம்மா,
ஈஸ்வரி அம்மா, குரு அம்மா, இன்னொரு அம்மா
ஜோதி அம்மா,
ஜோதி அம்மா, அப்புறம்
அனிதா அம்மா மேடம்.
அனிதா அம்மா, அப்புறம் லக்ஷ்மி மேடம், அப்புறம்
ஆமாம் ஆமாம் ஆமாம். லட்சுமி மேடம்.
இதெல்லாம் ஒரு 10 பேருக்கு மேலே பேசினாங்க ஐயா.
10 பேர் மேலே உங்கள்கிட்ட பேசியிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம், வாங்கிட்டாங்க.
பேசி பேசி மொத்தம் 20 லட்சம் வாங்கிட்டாங்க. உங்களை மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் இது மாதிரி வாங்கின்னு வராங்க. நீங்கள் மட்டும் வாங்கலை, உங்களை மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் இது மாதிரி வாங்கின்னு வராங்க.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், வாங்கின்னு வராங்க.
அந்த திவிரிஷம் பண்ண முடியுமா? ஆ,
நான் கேட்டதுக்கு இது வரைக்கும் 70 லட்சம் பேருக்கு நாங்கள் உதவி செய்திருக்கோம்.
ஓ, 70 லட்சம் பேர்கிட்ட வாங்கியிருக்காங்க அவங்க.
அவங்க உதவி செய்துக்கிறாங்களாம், திருப்பி
அதெல்லாம் 70 லட்சம் பேர்கிட்ட வாங்கியிருக்காங்க அவங்க.
வாங்கி திருப்பி உதவி செய்துக்கிறாங்களாம்.
இதுவரையிலும் செய்யலையே, யார் உனக்கே செய்யலையே. அதே சொல்லுவாங்க, இதுவரையிலும் ஒன்றும் செய்யலை.
எனக்கு செய்யலை, ஆனால் செய்துக்கிறோம்னு சொல்கிறாங்க அவங்க.
அவன் வாய் போய் சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க, அது பொய்யா மெய்யான்னு தெரியல.
இது மாதிரி 70 லட்சம் பேர்கிட்ட வாங்கியிருக்குன்னு சொன்னாங்களா?
வாங்கி நாங்கள் அத்தனை பேருக்கும் செய்து இருக்கிறோம்ன்றாங்க.
ஆ, இதுவரையிலும் செய்யலை, உனக்கே செய்யலை.
எனக்கும் இன்னும் செய்யலை.
இதெல்லாம் நீ சொல்லாமல் நான் சொல்றது உண்மையா பொய்யா?
உண்மை ஐயா, உண்மை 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 உண்மை.
நீ சொல்லாமல் நான் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். இது மாதிரி திவ்ரிஷி மடம் மூலியமா, டெலிவன் கம்பெனி மூலியமா விளம்பரம் பண்ணி அவங்க மூலியமா ஆமை, அப்புறம் அந்த லட்சுமி படம், சாவி, வேற என்ன அந்த மாலை எல்லாம் வாங்கினேன், கருங்காலி மாலை வாங்கினேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். லட்சுமி படம், சாவி, இந்த மாலை, விநாயகர் படம், இது எல்லாமே.
இதெல்லாம் வாங்கி 20 இது மாதிரி வாங்கி உன்னை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி உன்னை 8 லட்சம் 8 லட்சம் கொடு, 10 லட்சம் கொடு, உன் கஷ்டம் நீங்கிடும், நான் உன்னை மேற்கொண்டு பணம் தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி வாங்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கொஞ்சம் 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 கொஞ்சம்.
வாங்கிட்டாங்களா? இதுவரையிலும் 20 லட்சம் மேலே ஏமாற்றிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க. நம்பி மோசம் போயிட்டியா?
இன்னும் சொல்லிக்கிட்டு தாங்கிறாங்க, வரோம் வரோம் வரோம்னு.
இன்னி வரல கொடுக்கல, ஏமாத்தினே இருக்கிறாங்க.
ஆமாம்.
அது மாதிரி ஆள்கிட்ட ஏமாத்திட்டேன். ஏமாற்றி நம்பி எல்லாத்தையும் எடுத்துட்டு பசங்க கூட தெரியல, மொத்த சுற்றி வித்துட்டியா? எல்லாத்தையும் எல்லாம் போயிடுச்சு. வட்டி கட்ட நகரட்டு மூட்டம் இல்லை.
முடியல ஐயா, ஒன்றும் முடியல.
அந்த சூழ்நிலை டெலிவன் கம்பெனி மூலியமா.
ஆமாம் ஆமாம். நான் இந்த மாதிரி உங்கள் பேரை சொல்லி சீனிவாசன் ஐயா கிட்ட சொன்னேன்.
ம்
நான் ஒன்றுமே சொல்லலை உங்களை பற்றி.
ம்
நான் நேராக போனேன். என் முகத்தை பார்த்துட்டே அவர் எங்கேயோ ஏதோ ஒரு மடத்தில் நீ பல லட்சம் பணத்தை இழந்துக்கிற, அந்த சோகத்தில் நீ சாவ பழைக்க கஷ்டப்படுற, வாழ கஷ்டப்படுற அப்படின்னு என் முகத்தை பார்த்து சொன்னாருங்க ஐயா.
ம் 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 ஜோசி நான் நல்ல பொண்ணு சொன்னாரு. நீ சொன்னி,
நீங்கள் சொன்னதான் நான் சொன்னேன்.
அவர்கிட்ட சொன்னியா?
நான் சொன்னேன்.
அது என்ன சொன்னார் அவரு?
எல்லாம் அங்கே வந்து கற்று போனவங்க தான்.
யார்கிட்ட? அவர்கிட்ட இருந்து.
ஆ ஆ சீனிவாசன் ஐயா சொல்கிறாரு.
நான் வந்து அவர்கிட்ட கத்துனேன். நான் அவர்கிட்ட கற்று போனேன்.
ஆமாம் ஆமாம் ஐயா சொல்கிறேன்.
எனக்கு அவருக்கு சம்மந்தமே கிடையாது. நான் பரம்பரை ஜோசியர், நடராஜபுத்தின் பாடல் சித்தவழி பரம்பரை ஜோசியர், சிவமகா மந்திரம், நவகிரக மந்திரம், மலையாள மந்திரி ஒனி, கைரேகை சாஸ்திரம், யோக சாஸ்திரம், பிரபஞ்ச உற்பத்தி, நவகண்டாடு போன்ற ஜோதி உள்ளிட்ட சித்தவழி சிறுமலை முனுசாமி வாரிசு நான். முனுசாமி பரம்பரை வாரிசு நான், புரியலையா?
பரம்பரை
அவரு எனக்கு சம்மந்தம் கிடையாது. அது மாதிரி மக்களை ஏமாற்றக்கூடிய
அவர் அதான் ஐயா, நான் சொல்லாமலே நீங்கள் என்ன முகத்தை பார்த்து சொன்னதான் நான் அவர்கிட்ட சொன்னேன்.
அந்த ஏமாத்துக்காரங்கன்னு சொல்லியிருக்க
ஃபோனில் சொன்னேன். எல்லாம் அங்கே வந்து கற்று போனவங்க தான், நாங்கள் ஏமாற்ற மாட்டோம் ஐயா, கொஞ்சம் பொறுத்துக்குங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
இன்னமும் சொல்கிறாங்க பொறுத்துக்குங்க.
68 வயசாகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இனி வரல இந்த வயசுல வந்து அனுபவம் இல்லாமல் ஒரு ஏன் காவல்துறையில் பதிவு உங்களுக்கு வந்து இது பண்ணல?
இப்போ
இது ஒரு சட்ட ரீதியாக ஆக்ஷன் எடுக்கலாமே. ஒரு வக்கீல் வச்சு அவர் இது பண்ணி இது மாதிரி எவிடன்ஸ் வச்சுக்கிட்டே. ஆமாம், எவிடன்ஸ் வச்சுக்கிறியா குத்துறதுக்கு?
போகக்கூடாதுன்னு எதுவும் தேவையில்லை, நாங்களே கொண்டாந்து கொடுப்போம்.
இல்லை எவிடன்ஸ் இது மூலியமாக பேங்க் மூலியமாக பட்டு ஏழு மூலியமா பட்ட
அதாவது கொஞ்சம் அனுப்பிச்சது நெட்டு மூலியமாக அனுப்பிச்சேன்.
அந்த நெட்டு மூலியமாக அனுப்பிச்சு எவ்வளோ இருக்கு? எத்தனை வச்சுருக்கோம்?
அது ஒரு 3 லட்சம் கிட்ட.
அப்புறம் மீதி கையில் கொடுத்தது எவ்வளோ?
மீதியெல்லாம் அந்த பொருளை வாங்கிட்டு வாங்கிட்டு அப்படியே கொடுத்து அனுப்பிச்சது.
அப்படியே கொடுத்தாச்சு.
ஆமாம், கொரியர்கிட்ட.
அதுக்கு எவிடன்ஸ் வச்சுக்கிறியா? கௌரி எவிடன்ஸ் வச்சுக்கிறீங்களா?
இருக்குது. தேதியெல்லாம் கிடையாது.
எவிடன்ஸ் வச்சுக்கிற
அதாவது அது வர பில்லுக்கு நாம் பொருளை வாங்கிக்கிறோம்.
அந்த பில்லுலாம் வச்சுக்கிறியா?
இருக்குது சார், இருக்குது.
அந்த பில்லாம் வச்சுக்கிற. இது மாதிரி ஏமாற்றிக்கிறாங்க எப்படிங்களா? இது மாதிரி மன நிம்மதி போயிடுச்சு
அதை கேட்டதுக்கு தான் நாங்கள் ஏமாற்ற மாட்டோம், இப்போ தடங்கள் ஏற்படுது, கொஞ்சம் பொறுத்துக்கு, கண்டிப்பாக கொண்டாந்து கொடுப்போம் கையில் அப்படின்னு சொல்லிங்கிறாங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க. ம் ம் இது மாதிரி நல்லா மக்கள் எல்லாம் கவனிக்கணும். இந்த பாருங்க, இது மாதிரி அப்பாவி மக்கள் இதே மாதிரி வந்து போவோம்னா ஒரு டெலிவன் கம்பெனி மூலிமா ஒரு பொருள் கொடுக்குன்னு சொல்லிட்டு அந்த பொருள் ஆமை பொருள், அது உத்ராட்ச மாலை, அப்புறம் வந்து கருங்காலி மாலை, அப்புறம் லட்சுமி படம், மோதிரம், ஆமை படம், இது மாதிரி சொல்லி மக்களை ஏமாற்றி, இது மாதிரி ஏழை மக்கள் பாமர மக்களை ஏமாற்றி 20 லட்சம் வரலும் ஏமாற்றிருக்காங்க.
இப்படியே ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் மக்கள்லாம் சரிங்க, இது உண்மைன்னு சொல்லிட்டு டெலிவன் கம்பெனி மூலிமா நிறைய பேர் ஏமாறுறீங்க.
இப்போ டெலிவன்
இதெல்லாம் பொய், இதெல்லாம் தயவுசெய்து ஏமாறாதீங்க. பாருங்க, இது மாதிரி அப்பாவி மக்கள், இது மாதிரி ஒரு அப்பாவி பாருங்க ஏமாந்துருக்கா பாருங்க. அந்த அப்பாவி ஏமாந்து 20 லட்சம் தொலைச்சிட்டு அனாதையாகிறான், குடும்பத்தையும் அழிச்சிட்டான் பாருங்க.
குடும்பத்தையே அழிச்சிட்டான், குடும்பத்தையே அழிச்சு
அந்த திவ்யரிஷி மடமா டெலிவன் கம்பெனி மூலிமா இவர் வந்து போவோன்னா பல பொருளை வாங்கி கடங்கானாகி தற்கொலை பண்ணுற சூழ்நிலை இருக்கார். என்கிட்ட வந்து ஜோசியம் பார்த்துருக்கார். நான் எல்லாத்தையும் அருள்வாக்கு மூலியமாக சொல்லிட்டேன். இது மாதிரி மூலியமாக ஒரு டெலிவன் மூலியமாக நீங்கள் 8 லட்சம் ஏமாந்துட்டீங்க, உங்கள் வாழ்க்கையை இழந்துட்டீங்க, சொத்து பத்திலாம் விற்றுட்டீங்க, விற்று விற்று குத்துட்டீங்க. இப்போ பசங்களுக்கு பயந்து சொல்லாமல் இருக்கீங்க, உடம்பு பாதிக்குது, மருத்துவம் பார்த்ததுக்கு உங்களால் முடியல. கடன் வாங்கி இவர் வந்து அவங்ககிட்ட திவ்யரிஷி மடம் மூலியமா டெலிவன் மூலியமாக கொடுத்துருக்காரு.
போட்டு தான்.
பாருங்க, நகை கூட வச்சுக்கிறார், நகையை விற்று கொடுத்துருக்காரு, நகையை வாங்கியிருக்காங்க அவங்க.
ஆமாம் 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 ஆமாம்
நகையை வாங்கி இது மாதிரி இது 20 லட்சம் மேலே வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
இனி கோடி அந்த நகைலாம் விற்றா கூட கோடி ரூபாய் ஆகும்.
இன்னைக்கு
அத்தனையும் ஏமாற்றி இந்த டெலிவன் மூலியமா மக்களை ஏமாத்துறாங்க. மக்களும் அந்த டெலிவன் மூலியமா நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்து ஏமாறாதீங்க. இது வந்து போனா இது ஒரு போர்ஜரி கம்பெனி டெலிவன். அதை திவ்யரிஷி மரமா எங்க இருக்கு திவ்யரிஷி மடம்? எந்த ஊரில் இருக்குது திவ்யரிஷி மடம்?
ஹரித்துவார், டெல்லி பக்கத்தில் ஹரித்துவார்,
ஹரித்வாரில் இருக்குதான், டெல்லி பக்கத்தில் ஹரித்வாரில் இருக்குதான். பாருங்க, மக்களை நல்லா பாருங்க. இது மாதிரி ஏமாந்து உங்கள் பொருளை இழந்துடாதீங்க, தயவுசெய்து பாருங்க. இது உண்மையான இஷ்யூ. உங்கள் பேர் என்ன?
தண்டபாணி,
தண்டபாணி. எந்த ஊரில் இருக்கிறீங்க?
சித்தாத்தூர், கண்டாச்சிபுரம் வட்டம்.
சித்தாத்தூர்னா எங்க இது? கண்டாச்சிபுரம் வட்டமா?
ஆமாம், இங்கே வேட்டாவளம் வழி.
கண்டாச்சிபுரம்னா எங்க இருக்கு? வேட்டவலம் வழி, அதாவது திருவண்ணாமலை கிட்ட.
ஆமாம் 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 ஆமாம்.
திருவண்ணாமலை கிட்டவா? வேட்டவலம் இந்த ஜமீன், வேட்டவலம் ஜமீன்
ஆ அதே ரோடு தான், பைபாஸ்.
ஓ, வேட்டவலம் ஜமீன்தார் ஜமீன் வீடு அந்த வழியில் இருக்குது இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
உன் பேர் என்ன சொன்ன?
தண்டபாணி.
தண்டபாணி.
ம்.
20 வருஷம் ஏமாந்துருக்க, ஏமாந்து நடுத்தர நிற்கிற, தற்கொலை சூழ்நிலை நிற்கிற.
ஆமாம், நிற்கிறோம்.
எல்லாரும் கடன் வாங்கணும், கடன் கொடுக்க முடியல. கடன் வாங்கி அடுத்தவன்ட்ட கடன் வாங்கி அந்த திவிரிசி டெலிஃபோன் மூலியமா பணம் கட்டி ஏமாந்துட்ட. ஏமாந்துட்டியா? அந்த பணம் தரது ஏமாத்துறாங்க.
ஏமாந்துட்டேன். வந்தால்
நம்பி நம்பி மோசம் போயிட்ட. இதுக்கு தீர்வு கிடைக்கணும். கிடைக்கணுமா இல்லையா?
கிடைக்கணும்.
நீ சொல்லாம நான் சொல்றேன், உண்மையா இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஜோசி உண்மையா பொய்யா? இது மாதிரி மக்கள் ஏமாறக்கூடாது.
உண்மைதான், உண்மைதான் ஐயா, உண்மைதான்.
இது மாதிரி நீ ஏமாந்துருக்கீங்க. உன் முகத்தை பார்த்து அருள்வாக்கு சொல்லிட்டேன், சொல்றேன் இல்லையா? நீ என்கிட்ட வந்தோடனே இது மாதிரி ஏமாந்துருக்க, என்கிட்ட முன்னாடி வந்தால் இதில் ஏமாந்துருக்க மாட்டேன் இல்லையா?
ம்.
நான் சொல்லிட்டு இருப்பேன், இது ஏமாத்து கம்பெனி, இது மாதிரி போகாத, இது மாதிரி ஜாதக ரீதியாக நம்ம ஏமாற்றம் உன்னை ஏற்படும் சொன்னேன் இல்லையா?
இப்பவும் என்ன பயமுறுத்துறாங்க ஐயா.
என்னன்னு?
நீ அந்த மாதிரிலாம் போய் அவசரப்பட்டு போலீஸ் கேஸ் கீஸுன்னு போனீங்கன்னா உன் ஃபைல் என் ஃபைல் அங்கே இருக்குதுல்ல, என்கிட்ட பணம் வாங்கிட்டு பொருள் அனுப்பிச்சது, அந்த ஃபைலை நாங்கள் கீசி போட்டுருவோம், உனக்கு ஒன்றும் இல்லாத போடுவோம் அப்படின்னு வேற பயமுறுத்துறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ. அதாவது உனக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டேன், கொடுக்குற கூட ஏமாந்து நீ என்ன போலீஸ் சொன்னீங்கன்னா உனக்கு எதுவும் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க.
ஆ, நான் உன் ஃபைலே கீசி போட்டுருவேன், உனக்கு இங்கே ஒன்றுமே இல்லாத மாதிரி போடுவோம் நாங்கள்.
ஆ ஆ
எல்லாம் என்கிட்ட நீங்கள் அனுப்பிச்ச பில்லுலாம் பாதி பில்லு வரல, பாதி பில்லு வந்த பில்லு என்கிட்ட இருக்குது ஐயா அப்படின்னு சொல்லிக்கிறேன் பதில்.
ஆ ஆ
நானும் இதோ 7 மாதமாக எதிர்பார்க்குறேன், இன்னமும் வரல.
ஆ ஒன்றும் தரல
ஆனால் வரேன் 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 வரேன், தடங்களாகுது பொறுத்துக்கு, தடங்களாகுது பொறுத்து, இதே தான் இதே தான்.
சொல்லினே ஏமாத்தினே இருக்கிறாங்க. இது எத்தனை பேர் மொத்த
ஆனால் சிவன் மேலே சத்தியம் பண்ணுறாங்க, நாங்கள் ஏமாற்ற மாட்டோம், கொஞ்சம் பொறுத்துக்கு கொஞ்சம் பொறுத்துக்கு, தடங்களாகுது.
ஏமாத்தணும் அப்படி தான் பேசுவாங்க, ஏமாத்தணும் அப்படி தான் சொல்லுவாங்க. அதனால் தயவுசெய்து இது மாதிரி பொதுமக்கள் நல்லா கவனிக்கணும். இந்த டெலிஃபோன் மூலிமா தயவுசெய்து வாங்காதீங்க. இவங்க வந்து போன பிரெயின் வாஷ் பண்ணி இது மாதிரி ஏழை மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி இது மாதிரி ஏமாத்துறாங்க.
நாங்கள் சிவ சிவா
ஏமாற்றி அவங்க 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 கஷ்டத்தை சொன்ன உடனே இவங்க கஷ்டத்தை போகணும்னு சொல்லிட்டு இத்தனை லட்சம் கொடு அத்தனை லட்சம் கொடு சொல்லிட்டு அந்த ஏழை மக்களோட பணத்தை வாங்கி இவங்க பொருள் விற்கிறது மட்டும் இல்லாமல்
சிவ பூஜையை வச்சு மையமாக வச்சு தான்.
சிவ பூஜை மையமாக வச்சு மக்களை ஏமாத்துறாங்க.
ஆமாம்
தெய்வத்தை பேரை சொல்லி ஏமாத்துறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எப்படி ஏமாத்துறாங்க? கஷ்டம்னு சொன்னோன்னா கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறாங்க, கேட்குறாங்க.
ஆமாம். இப்போ கேட்குறேன்.
கேட்ட உடனே நீ இத்தனை லட்சம் கொடு, அத்தனை லட்சம் கொடு, உன் பிரச்சனை தீரும், உனக்கு இது மடங்கு நான் 10 மடங்கு தரேன், 20 மடங்கு தரேன், கோடி கோடி மடங்கு தரேன், கோடி சொல்லிக்காங்க.
ஆமாம் ஆமாம். லட்சம்னா ஒப்ப. ஆமாம்.
முதல்ல எத்தனை கோடி சொன்னாங்க?
ஆ, முதல் 2 கோடி சொல்லிச்சு அந்த அம்மா ஈஸ்வரி அம்மா, ஈஸ்வரி குரு அம்மா, குரு அம்மா.
2 கோடி தரேன் சொல்லிக்காங்க இவர்கிட்ட. யார்கிட்ட? ஒரு ஈஸ்வரி குரி அம்மா அந்த டெலிஃபோன் மூலியமா 20 கோடி 2 கோடி தரண்டிக்கிறாங்க இவர் பணத்துக்கு.
ஆமாம் ஆமாம்.
இவர் 20 லட்சம் கட்டியிருக்காரு. அதாவது கஷ்டத்தை கேட்ட உடனே இவர் வந்து போகணும்னா இவர் உன் கஷ்டத்தை போகிறேன், உன் வறுமையை போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பொருள் வாங்குறது இல்லாமல் இவர்கிட்ட பணத்தை வாங்கிக்கின்னு இது வரல 20 லட்சம் மேலே ஏமாத்திருக்காங்க. அதனால தயவுசெய்து இந்த டெலிஃபோன் மூலியம் நம்பாதீங்க. தயவுசெய்து போகணும்னா யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க அறிஞ்சு செய்யுங்க. ஆசையை துன்பத்துக்கு காரணம். எங்களை ஜோசி வந்து பாருங்க. இந்த மாதிரி போலியான ஆன்மீகவாதி நம்பாதீங்க. நன்றி, வணக்கம்.